உங்களுக்கு பிடித்த தேனின் ஒரு துளி எப்படி உருவாகிறது என்று தெரியுமா? உங்கள் உணவில் சேர்க்கப்படும் ஒரு கிலோ தேன் ஒரு தேனீயின் வியக்க வைக்கும் உழைப்பால் உருவானது. இந்த ஒரு கிலோ தேனை சேகரிக்க தேனீக்கள் எவ்வளவு தூரம் பயணிக்கின்றன என்று தெரிந்தால் நீங்கள் இன்னும் ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு தேனீ தன்னுடைய வாழ்நாளில் பல பூக்களில் இருந்து தேனை சேகரித்து தேன்கூட்டுக்கு கொண்டு வரும். ஒரு சிறிய தேனீ ஒரு பயணத்தில் சுமார் ஐம்பது முதல் நூறு பூக்களிலிருந்து தேனை சேகரிக்கும். ஆனால் இந்த முயற்சி ஒரு கிலோ தேனை உருவாக்க போதுமானது அல்ல. ஒரு கிலோ தேன் தயாரிக்க ஒரு தேனீ கூட்டமே சுமார் ரெண்டு மில்லியன் பூக்களுக்கு செல்ல வேண்டி இருக்கிறது. இதுதான் இந்த வீடியோவின் மிக முக்கியமான தகவல். ஒரு கிலோ தேன் சேகரிக்க தேனீக்கள் சராசரியாக நாற்பதாயிரம் மைல்கள் தூரம் பறந்து செல்கின்றன. இந்த தூரம் நமது பூமியின் சுற்றளவுக்கு சமம். அதாவது பூமியை ஒரு முறை சுற்றி வருவதற்கு ஆகும் தூரம். இந்த தூர பயணத்தில் ஒவ்வொரு தேனியும் தன்னுடைய சிறகுகளை ஒரு நொடிக்கு சுமார் இருநூறு முறை அசைக்கின்றன. இந்த கடினமான உழைப்பு தேனீக்களின் சமூக அமைப்பு மற்றும் கூட்டுறவுக்கு ஒரு சான்றாகவும் அமைகிறது. ஒவ்வொரு தேனீயும் தங்கள் பங்கை சரியாக செய்வதால் தான் நமக்கு தேவையான தேன் கிடைக்கிறது.